குடல் சுத்தம் தான் நம்மளுடைய மொத்த உடல் சுத்தம். குடலை டீடாக்ஸ் பண்ணோம்னா நம்ம உடம்பு முழுவதும் டீடாக்ஸ் சுத்தம் பண்ண மாதிரி ஒரு அருமையான ஒரு ரிஃப்ரெஷிங் ஃபீல் மற்றும் ரெஜுவினேட்டிங் ஃபீல் கிடைக்கும். ஸோ மலக்கட்டு இருப்பவர்கள், மலச்சிக்கல் பிரச்சனை இருப்பவங்க, எப்பவுமே உடம்பு டைட்டாக இருக்குது, சரியானபடிக்கு ஜீரணமாகலை, கழிவு நீக்கம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ரெமெடி தான் ஒரு 3 பொருட்கள் சேர்ந்த மும்மூர்த்தி கஷாயம். அதாவது சீரகம், ஓமம் மற்றும் வெந்தயம், இந்த மூன்றையும் வைத்து ஒரு மும்மூர்த்தி கஷாயம் ப்ரிப்பேர் பண்ணி தினமும் இரவு வேளையில் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல குடல் சுத்தமாகும், மலக்குடல் க்ளீன் ஆகும், பாடி ரெஃப்ரெஷிங்காக இருக்கும், ஜீரண மண்டலம் மேம்படும். வேறு எந்த பிரச்சனைகள் ஜீரண தொடர்பாக இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. இதை நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மும்மூர்த்தி கஷாயம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம கம்ப்ளீட் ப்ரிப்பரேஷன் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்க்கு கீழே ப்ளே பட்டனில் கொடுத்துருக்கிறேன், கிளிக் பண்ணுங்கள், வீடியோக்குள்ளே போகும். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கிறோம் அந்த வீடியோவோட லிங்க்கை. கிளிக் பண்ணுங்கள், முழு வீடியோ பாருங்கள், பயன்படுத்துங்க. குடல் நலன் உங்களுடைய உடல் நலன்.